வணக்கம் நண்பர்களே, நம்முடைய வாழ்வில் செல்வத்தைக் கொண்டு எல்லாவற்றையும் வாங்கிவிட முடியாது. குறிப்பாக செல்வம் எல்லா நேரங்களிலும் நமக்கு உதவுவது இல்லை. அது எப்படி என்று ஒரு சிறிய கதை மூலம் பார்க்கலாம். இந்த கதையை முழுவதுமாக கேளுங்கள். இது போன்ற சிறந்த கதைகளுக்கு இந்த சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். முன்பொரு காலத்தில் ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு அளவுக்கு மீறிய செல்வங்களும் மாட மாளிகைகளும் இருந்தன. ஆனால் அந்த செல்வம்தான் அவனுடைய கல்லறையாக மாறும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அவன் செல்வத்தின் மீது கொண்ட மோகத்தினால் அவனுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஒருபோதும் அவன் செல்வத்தின் மீதான மோகத்தை நிறுத்திக் கொள்ளவில்லை. அவனுக்கு ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது, எல்லையற்ற வளமும் இருந்தது. ஆனால் அவன் இதையெல்லாம் விட தன் சேமிப்பில் இருந்த ஒவ்வொரு பொற்காசுகளையும் வைரக்கற்களையும் மிகவும் மேலானதாக எண்ணினான். அதனால் பல ஆண்டுகளாக அவன் அரசின் வளங்களை மட்டுமல்லாமல் பிறரிடமிருந்து கிடைத்த நன்கொடைகள், போரில் வென்ற பின் வாங்கிய இராணுவ பரிசுகள், இன்ன பிற நாட்டிலிருந்து வந்த விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் என அனைத்தையும் தேடித் தேடித் திரட்டினான். பிறகு ஒரு நாள் அவன் மனதில் ஒரு அச்சம் நிலவியது. அது என்னவென்றால், அவன் திரட்டிய அனைத்து செல்வங்களும் என்றாவது ஒரு நாள் யாராவது ஒருவரால் கடத்தப்பட்டுவிடும் என்பதுதான். இந்த பயத்தால் அவன் அரண்மனைக்கு வெளியே ஒரு பெரிய வனப்பகுதியில் ரகசிய இடம் அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டான். அனுபவமிக்க கைவினையாளர்களை அழைத்து அந்த வனத்தின் உள்ளே யாரும் காணாதபடி நிலத்தடியில் ஒரு அறையை அமைக்க செய்தான். அந்த இடம் எந்த ஒரு வரைபடங்களிலும் கூட பதிவாகவில்லை. அந்த அறைக்கு செல்லும் பாதை மிகவும் மோசமானது. அந்த வனத்தின் மரங்கள் மேகங்களைத் தொடும் அளவிற்கு உயர்ந்தவைகளாக இருந்தன. பூமியில் சூரிய ஒளி கூட விழாத ஒரு பகுதியாக இருந்தது. பிறகு அவன் அந்த அறையை கட்டி முடித்துவிட்டான். அந்த அறையின் கதவிற்கு இரண்டு சாவிகள் மட்டுமே இருந்தன. ஒன்று மன்னனின் பணப்பையிலேயே இருந்தது. மற்றொன்று அவன் மிகவும் நம்பிக்கை வைத்திருந்த மற்றும் சாமர்த்தியசாலியான அமைச்சரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இருந்த போதிலும் அமைச்சரின் ஒவ்வொரு நகர்வையும் மன்னன் கவனித்துக் கொண்டே இருப்பான். ஏனெனில் அந்த அறையை அவன் மிகவும் ரகசியமாக வைத்திருந்தான். அந்த மறைந்த அறையிலும் அதில் பதுக்கப்பட்ட செல்வங்களையும் அந்த இருவர் தவிர வேறு யாருமே அறியவில்லை. மன்னனின் மனைவிக்கும் வாரிசுகளுக்கும் கூட அதன் இருப்பும் நோக்கமும் தெரியாமல் இருந்தது. காலம் கடந்தது. இப்போது மன்னனுக்கு சிறிது வயதாகியிருந்தது. ஆனால் அவரது செல்வத்தின் மீதான ஆசை மட்டும் இன்னும் குறையவே இல்லை. இரவில் அவர் தூங்கும்போது கூட அந்த பொக்கிஷம் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று யோசித்துக் கொண்டே இருப்பார். ஆனால் அந்த ரகசிய அறையும் அதில் பதுங்கியிருந்த செல்வமும் அவருக்கு சோதனையாக அமையும் என்பதை அவர் உணரவில்லை.
ஒரு நாள் மாலை பொழுதில் ராஜாவின் மனதில் ஒரு எண்ணம் இருந்தது. என் வாழ்நாளின் அர்த்தமே அந்த பொக்கிஷம்தான். நான் அதை இன்னும் ஒருமுறை பார்த்துவிட்டு நிம்மதியடைய வேண்டும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டார். அதனால் அமைச்சருக்கு கூட சொல்லாமல் பாதுகாவலர்களிடம் தனித்து இருக்க விருப்பம் தெரிவித்தார். பிறகு அவர் அமைதி தேடி காட்டிற்குள் சிறிது நேரம் தவமிருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு மாலை நேரத்தில் ராஜா தனது குதிரையைக் கொண்டு அவருக்குத் தெரிந்த அந்த காட்டின் பாதையில் சென்றார். சிறிது நேரத்தில் ஒரு சுடுகாட்டைப் போன்ற அமைதியுடன் இருந்த அந்த ரகசிய இடத்தை அடைந்தார். அங்கு காற்றின் சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. பிறகு அவர் அந்த அறையின் பிரம்மாண்டமான இரும்பு கதவை மெல்லத் திறந்தார். கதவை திறந்து உள்ளே நுழைந்தவுடன் நிலத்தடியில் இருந்த அறை தங்கத்தின் ஒளியால் மின்னியது. தங்க கட்டிகள், வெள்ளி நாணயங்கள், வைர கற்களின் ஒளி சுவர் முழுவதும் பிரதிபலித்து அந்த அறை ஒரு நிலவின் ஒளியைப் போல் ஜொலித்தது. மன்னர் அந்த செல்வங்களை பார்த்தவுடன் ஒரு கணம் தன்னை மறந்துவிட்டார். இந்த உலகத்தில் எந்த கவலையும் இல்லாதது போல் அவர் உணர்ந்தார். இவையெல்லாம் என் முயற்சியின் சாட்சிகள், என் வெற்றியில் அடையாளங்கள் என்று மனதுக்குள் கூறிக்கொண்டார். அந்த நேரம் சற்று தூரத்தில் அமைச்சர் திடீரென்று அந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தார். அவர் முக்கியமான ஒரு அலுவலக வேலைக்காக அந்த பகுதியில் வந்திருந்தார். வழக்கம் போலவே அந்த ரகசிய அறையின் அருகே சென்றபோது ஒருவிதமான குழப்பம் அவரது மனதில் இருந்தது. அறையின் கதவு சற்று திறந்திருப்பதை அவர் தூரத்தில் இருந்து கவனித்தார். ஒரு சில வினாடிகள் அவர் உறைந்து நின்றார். நான் கடைசியாக வந்தபோது கதவை பூட்டுவதற்கு மறந்துவிட்டேனோ, இதை யாராவது பார்த்துவிடக்கூடாது என்ற பயத்துடன் அவர் வேகமாக அந்த அறைக்கு அருகில் சென்று உள்ளே சென்று பார்ப்பதற்கு பதிலாக வேகமாக அந்த கதவை வெளியிலிருந்து பூட்டிவிட்டார். கதவை பூட்டிய சத்தத்தை கேட்டவுடன் அங்கு யாராவது வந்துவிடுவார்கள் என்று அவர் வேகமாக ஓடிவிட்டார். அந்த பழைய இரும்பு கதவின் ஒலி காட்டில் எதிரொலித்தது. அறைக்குள்ளிருந்த மன்னன் அந்த சத்தத்தை கேட்டு வெளியில் என்ன நடந்தது என்று புரிந்து கொள்ள முடியாமல் ஒருவிதமான குழப்பத்துடன் இருந்தான். யாரது என்று மெதுவாக கேட்டபோதும் பதில் எதுவுமே இல்லாமல் இருந்தது. தனது செல்வங்களின் மத்தியில் அவன் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தார். தங்கத்தையும் வெள்ளியையும் தொட்டுப் பார்த்து மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலையாக இருக்கவில்லை. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. வெளியில் இருள் சூழத் தொடங்கியது. கொஞ்சம் பசிக்கத் தொடங்கியவுடன் வெளியேறி சாப்பிட செல்லலாம் என்ற எண்ணத்தில் மெல்ல எழுந்து கதவின் பக்கம் சென்றார். வழக்கம்போல் சாவியை எடுத்து திறந்தார். ஆனால் அவரால் கதவை திறக்க முடியவில்லை. முதலில் அவர் குழப்பமடைந்தார். பூட்டு பழுதாகிவிட்டதோ என்று எண்ணி பின்னர் மேலும் பலமாய் கதவை திறக்க முடிவு செய்தார். ஆனால் கதவு திறக்கவில்லை. பிறகுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. கதவு வெளியிலிருந்து பூட்டப்பட்டிருக்கிறது. அப்போது அவருக்கு ஒரு மரண பயம் வந்தது. இதை யார் இப்படி பூட்டினார்கள்? அமைச்சரையும் தாண்டி வேறு யாராவது இந்த ரகசியத்தை அறிந்துவிட்டார்களோ என்றெல்லாம் எண்ணத் தொடங்கினார்.
மனம் பதறியது. அவன் பிறகு கதவை தட்டி தட்டி கூச்சல் போடத் தொடங்கினார். யாராவது இருக்கிறீர்களா என்று கத்தினார். ஆனால் எந்த பதிலும் இல்லை. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அவரும் விடாமல் கதவை தட்டிக் கொண்டே இருந்தார். பிறகு கத்திக் கொண்டும் இருந்தார். இப்போது நன்கு பசிக்கத் தொடங்கியது. தாகத்தால் அவருடைய நாக்கு வறண்டு போனது. அவர் அவ்வளவு செல்வங்களின் மத்தியில் இருந்தும் தாகத்திற்கு ஒரு துளி தண்ணீர் கூட இல்லாமல் மிகவும் வருந்திக் கொண்டிருந்தார். அந்த அறையில் நிறைந்திருந்த செல்வம், தங்கம், வைரம், வெள்ளி, நாணயங்கள் இவையெல்லாம் ஒரு துளி நீருக்கு கூட பயனில்லாதவை ஆகிவிட்டன. சிறந்த வியாபாரி போல் செல்வங்களை சேமித்தவர் இப்போது ஒரு சிறைச்சாலையில் அடைபெற்ற சிறை கைதி போல் உணர்ந்தார். அந்த அறையில் நிறைந்திருந்த ஒளியானது அவருடைய மரணத்தை விழுங்கத் தயாராக இருந்தது. இப்போது மன்னரின் குரல் குறைந்தது. அவர் நம்பிக்கை இழந்துவிட்டார். அவரது கண்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த செல்வங்கள் மட்டுமே தெரிந்து கொண்டிருந்தன. அப்போது அவர் அந்த செல்வங்களை பார்த்து, உங்களால் எனக்கு ஒரு துளி தண்ணீர் கொடுக்க முடியுமா என்று மனக்குமுறலுடன் கேட்டார். இறுதி கணங்களில் மனம் மிகுந்த ரணமடைந்து அவர் தன் உயிரை விட தயாராக இருந்தார். ஆனால் இன்னும் ஒரு செய்தியை உலகிற்கு சொல்ல வேண்டும் என்று எண்ணினார். தன்னிடம் இருந்த சக்தியைக் கொண்டு அந்த அறையின் மூலையில் இருந்த ஒரு கூர்மையான கல்லை எடுத்தார். அந்த கல்லை எடுக்கும்போது அவருடைய கைகள் நடுங்கின. பின்பு அவர் தன்னுடைய அந்த கல்லால் தன்னுடைய விரலில் குத்தினார். இரத்தம் சுரந்தது. அந்த இரத்தத்தை விரலில் தொட்டு சுவரில் மெதுவாக எழுதினார். உணவிற்கும் அல்லது ஒரு துளி தண்ணீருக்கும் கூட பயனில்லை என்றால் உலகின் அனைத்து செல்வங்களும் அர்த்தமற்றவை. சொல்ல முடியாத வலியில் சொந்த இரத்தத்தில் எழுதிய அந்த வரிகள் அவருடைய கடைசி சுவாசத்தை நிறுத்திவிட்டன. இறுதியில் அவர் அந்த செல்வங்களின் மீது விழுந்து இறந்தார். அவருடைய கண்கள் திறந்த வண்ணம் உறைந்திருந்தன. ஆனால் அது வெற்றியின் பார்வை அல்ல, உண்மையை உணர்ந்த ஒருவரின் இறுதி பார்வையாக இருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அமைச்சர் அந்த காட்டுப்பாதையை கடந்து வந்து அந்த புதையலை மீண்டும் திறந்து பார்க்க வந்தார். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக உள்ளே துர்நாற்றம் வீசியது. அவர் மிகுந்த வியப்போடு உள்ளே சென்றார். மன்னர் அந்த செல்வங்களின் மேல் சாய்ந்தபடி உயிரற்ற நிலையில் கிடந்தார். அவரது உடலில் பாதியை பூச்சிகள் தின்றுவிட்டன. அவர் மனதிலிருந்த அனைத்து கேள்விகளுக்குமான உண்மையான பதில் சுவரில் எழுதிய அந்த செய்தியில் இருந்தது. நண்பர்களே, நம்மிடம் எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் இருந்தால் அது பயனற்றதுதான். சேர்த்து வைத்த செல்வத்தை தேவையில்லாமல் வீணாகச் செலவிடுவதும் தவறு. நேரத்துக்கும் தேவைக்கும் ஏற்ப பயன்படுத்துவதுதான் உண்மையில் சிறந்தது.